அருள் தந்தை Y .F போஸ்கோ தன் தாயின் கருவிலே குருவாக உருவானவர். அருள் தந்தை Y .F போஸ்கோ தன் தாயின் கருவிலே குருவாக உருவானவர். நம்மை இறைவழி நடத்தவே உருவானவர் இந்த குருவானவர். அருள் தந்தை Y .F போஸ்கோ தன் தாயின் கருவிலே குருவாக உருவானவர். நம்மை இறைவழி நடத்தவே உருவானவர் இந்த குருவானவர். இக்குருவானவர் நம்மோடு நடமாடும் ஒரு புனிதர். இக்குருவானவர் நம்மோடு நடமாடும் ஒரு புனிதர். இவர் இறையியலிலும் கரைகண்ட இறை மனிதர். இவ்வாண்டு இக்குருவின் குருத்துவ மணிவிழா ஆண்டு. இவ்வாண்டு இக்குருவின் குருத்துவ மாணிக்க விழா. இவ்வாண்டு இக்குருவின் குருத்துவ மாணிக்க விழா. இக்குரு திருச்சபையின் ஆசி பெற்ற மாணிக்க நிலா. இக்குரு குருத்துவ வெள்ளி விழாவை கடந்த மாணிக்க விழாவையும் கண்டார். இக்குரு குருத்துவ வெள்ளி விழாவை கடந்து மாணிக்க விழாவையும் கண்டார். இறைமக்களுக்கு மறை போதனையை மன நிறைவோடு தந்தார். இக்குரு குருத்துவ வெள்ளி விழாவை கடந்து மாணிக்க விழாவையும் கண்டார். இறை மக்களுக்கு மறை போதனையை மன நிறைவோடு தந்தார். இத்திரு அவை குருவுக்கு அகவை அறுபத்தி ஆறு. இத்திரு அவை குருவுக்கு அகவை அறுபத்தி ஆறு. இக்குருவின் திருவுருவோ இயேசுவின் மறு உருவை கொண்ட தேரு. இக்குருவைப் போல புனித பூமியை தெரிந்து வைத்தவர் நம்மில் வேறு யாரு? இக்குருவைப் போல புனித பூமியை தெரிந்து வைத்திருப்பவர் நம்மில் வேறு யாரு? இந்த ஞானத்தேர் புண்ணிய பூமியிலும் புண்ணியத்தை தேடியதால் இவருக்கு பெரும் பேறு. இக்குரு தன் கால்களுக்கு கொடுப்பதில்லை ஓய்வு. இக்குரு தன் கால்களுக்கு கொடுப்பதில்லை ஓய்வு. நானும் செய்தேன் இந்த அருள் பணி பறித்த அருள் கனிகளை ஆய்வு. இந்த அருள் பணி பறித்த அருள் கனிகளை நானும் உண்டேன். இந்த அருள் பணி பறித்த அருள் கனிகளை நானும் உண்டேன். அந்த அருள் கனிகளில் அருள் சுவை இருப்பதை நானும் கண்டேன். தாயுள்ளம் கொண்ட இக்குரு நோய்வாய்ப்பட்டவர்களையும் காண வருவார். தாயுள்ளம் கொண்ட இக்குரு நோய்வாய்ப்பட்டவர்களையும் காண வருவார். தன் ஜெபத்தால் நமக்கு உன் நலத்தையும் தேடித் தருவார். தாயுள்ளம் கொண்ட இக்குரு நோய்வாய்ப்பட்டவர்களையும் காண வருவார். தன் ஜெபத்தால் நமக்கு உடல் நலத்தையும் தேடித் தருவார். பலாப்பழத்தை ஈ மொய்ப்பதைப் போல இறை மக்கள் இவரை சூழ்ந்து கொள்வது வழக்கம்.
பலாப்பழத்தை ஈ மொய்ப்பதைப் போல இறைமக்கள் இவரை சூழ்ந்து கொள்வது வழக்கம். இந்த அருள் பணியின் சொற்சுவை அருள் கனிகள் போல இனிப்பதே இதற்கு விளக்கம். பலாப்பழத்தை ஈ மொய்ப்பதைப் போல இறைமக்கள் இவரை சூழ்ந்து கொள்வது வழக்கம். இந்த அருள் பணியின் சொற்சுவை அருள் கனிகளைப் போல இனிப்பதே இதற்கு விளக்கம். பங்கு பணிகளில் இறைமக்களை கட்டியாள்வது கடினமான செயல். பங்கு பணிகளை இறைமக்களை கட்டியாள்வது கடினமான செயல். இக்குருவின் மனமோ இறைமக்களுக்கு இறை போடும் புனிதமான வயல். பங்கு பணிகளில் இறைமக்களை கட்டியாள்வது கடினமான செயல். இக்குருவின் மனமோ இறைமக்களுக்கு இறை போடும் புனிதமான வயல். பங்குகளில் பங்கு மக்களுக்கு உண்டு பலவிதமான குணம். பங்குகளில் பங்கு மக்களுக்கு உண்டு பலவிதமான குணம். தினம் தினம் நிலை தடுமாறும் சிலரின் மனம். பங்குகளில் பங்கு மக்களுக்கு உண்டு பலவிதமான குணம். தினம் தினம் நிலை தடுமாறும் சிலரின் மனம். ஒரு பங்கு பணி பங்குகளை சமாளிப்பது ஒரு சவாலான பணி. ஒரு பங்கு பணி பங்கு மக்களை சமாளிப்பது ஒரு சவாலான பணி. இக்குருவோ தன் துன்ப நேரத்திலும் மக்களுக்கு தருவது இன்பக்கனி. ஒரு பங்கு பணி மக்களை சமாளிப்பது ஒரு சவாலான பணி. இக்குருவோ தன் துன்ப நேரத்திலும் மக்களுக்கு தருவது இன்பக்கனி. இக்குருவின் மனதில் இறை இருப்பதால் யாரையும் குறை கூற மாட்டார். இக்குருவின் மனதில் இறை இருப்பதால் யாரையும் குறை கூற மாட்டார். அதனால் பங்குகளில் தொல்லை கொடுப்போரும் இக்குருவின் சொல்லை மீற மாட்டார். இக்குருவின் மனதில் இறை இருப்பதால் யாரையும் குறை கூற மாட்டார். அதனால் பங்குகளில் தொல்லை கொடுப்போரும் இக்குருவின் சொல்லை மீற மாட்டார். இறைமக்களின் ஒருவனாகிய நானும் இந்த திருமறை குரு ஒய்எஸ் போஸ்கோவை இறைமக்களில் ஒருவனாகிய நானும் இந்த திருமறை குரு ஒய்எப் போஸ்கோவை வாழ்த்துகிறேன். மெத்த படித்த மேதைகளையும் திரு அவை குருக்களாக மாற்றி வரும் திரு அவையை போற்றுகிறேன். இறைமக்களில் ஒருவனாகிய நானும் இந்த திருமறை குரு ஒய்எப் போஸ்கோவை வாழ்த்துகிறேன். மெத்த படித்த மேதைகளையும் திரு அவை குருக்களாக மாற்றி வரும் திரு அவையை போற்றுகிறேன்.